Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களுமே ரொம்ப சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் காலைல என்ன டிஃபன் செஞ்சேன்னு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி காலைல டிஃபனுக்கு வந்து நல்லா சுட சுட ஆவி பறக்க இட்லியும் நல்லா காரசாரமான தக்காளி சட்னியும் தான் செஞ்சேன். இந்த ரெண்டுமே எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாமா? காரசாரமான தக்காளி சட்னி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வெங்காயம், தக்காளி, பூண்டு, அப்புறமாட்டி பச்சை மிளகாய் இதெல்லாம் நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இஞ்சி கூட ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இஞ்சி வாசனை பிடிக்காதுன்ட்டு நான் வந்து இஞ்சி சேர்க்கலை. ஒரு கடாயில் கொஞ்சம் காணி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த சட்னிக்கு ஸ்பெஷலே நம்ம அந்த வறுக்கிற கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பும் தான். நான் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் சேர்த்துருக்கேன். நீங்களும் அதிகமாக சேர்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்து நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. அப்புறமாட்டி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கோங்க. அது கூட வந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்ச பூண்டு, பச்சை மிளகா, இஞ்சி வச்சுருந்திங்கன்னா இஞ்சி எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறமாட்டி தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க. தக்காளி போட்ட உடனே கூட வந்து உப்பு போட்டு நல்லா வதக்கிடுங்க. தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அது நல்லா குழஞ்சி வந்தக்கப்புறமாட்டி இதில் ஒரு கைப்பிடி வந்து கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி சட்னிக்கு வந்து கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கொத்தமல்லி இலை அதுதான் அவ்வளோ டேஸ்ட் வந்து எடுத்து கொடுக்கும். நீங்கள் வந்து கொத்தமல்லி இலை கொஞ்சம் அதிகமாக கூட சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா கொஞ்சம் கம்மியானாலும் நீங்கள் கொத்தமல்லி இலையை சேர்த்து செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி இலையும் போட்டுட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. கொத்தமல்லி இலை வந்து ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த ஹீட்லேயே வந்து நல்லா சுருங்கி வந்துடும். அப்புறமாட்டி நீங்கள் ஃபேனில் வந்து ஆற வச்சுருங்க. நம்ம ஃபேனில் ஆற வச்சுருக்கோம்ல, அது நல்லா ஆறுனக்கப்புறமாட்டி ஒரு மிக்சி சாரில் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சக்கான் வந்து பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்சியில் வந்து அரைக்கும் போது தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம். நீங்கள் வந்து அப்படியே அரைச்சிக்கோங்க. ரொம்ப நேரம் மையாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் கொர கொர இருந்தால் தான் அந்த சட்னி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் மையாக அரைச்சிடாதீங்க, தண்ணியும் ஊற்ற வேண்டாம். கொர கொரன்னு அரைச்சி நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க.
கொர கொரன்னு தக்காளி சட்னிக்கு அரைச்சக்கப்புறமாட்டி அதே வடைச்சட்டியில் அதை ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமாட்டி உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. என்னடா தக்காளி சட்னியோட கலர் வந்து வேறு மாதிரி இருக்கேன்னு பார்க்காதீங்க. நம்ம வந்து வதக்கி அரைக்கும் போது பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். நீங்கள் பச்சை மிளகாய்க்கு பதிலாக வத்தல் சேர்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து நிறம் வந்து ரெட் கலரில் கிடைக்கும். அதே மாதிரி கொத்தமல்லியை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. நான் வந்து அதிகமாக போட்டிருக்கேன். நீங்கள் கம்மி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெட் கலரில் தக்காளி சட்னி வந்து கிடைக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த தக்காளி சட்னி. நீங்களுமே செஞ்சு பாருங்கள். அடுத்ததாக இட்லி தான் அவிக்க போகிறேன். இட்லிக்கு வந்து இட்லி பாத்திரத்தில் ஒரு செம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி போட்டு வச்சுட்டு அது உடனே வந்து கொதிச்சிரும். அது கொதிக்கிறக்குள்ளேயுமே வந்து நம்ம இட்லி தட்டில் வந்து மாவு வந்து ஊற்றி வச்சுக்கலாம். இட்லி தட்டில் மாவெல்லாம் ஊற்றி வச்சாச்சு. இப்போ தண்ணியுமே நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து ரெண்டு தட்டையுமே வந்து நான் வச்சுட்டேன். கீழே உள்ள தட்டில் வந்து எதுக்கு மேலே ஒரு துணி போட்டிருக்கேன் அப்படின்னா அந்த தண்ணி ஏதோ வடியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி தான் கீழேயும் ஒரு துணி வைக்கணும்னு சொல்லி சொல்லி கொடுத்தாங்க. அதுலேருந்து நான் இட்லி வைக்கும் போதெல்லாம் 3 துணி யூஸ் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு தட்டுக்கு ஒரு துணி, ரெண்டாவது தட்டில் அடியில் வைக்கிற தட்டுக்கு வந்து 2 துணி யூஸ் பண்ணியிருக்கேன். இட்லியுமே ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா வெந்துருச்சு. அதையுமே தனியாக வந்து தட்டில் எடுத்து வச்சுட்டு நல்லா சூடாக சாஃப்டாக இருக்குது. கடையில் வாங்கின மாவாக இருந்தாலுமே அவ்வளோ சாஃப்டாக தான் இருக்குது இட்லி. இட்லி எல்லாமே ஆறுறதுக்கு முன்னாடியே வந்து நான் ஹாட் பாக்ஸ்லேயுமே எடுத்து வச்சுட்டேன். இட்லி எல்லாம் என் ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சக்கப்புறம் உடனே வந்து நானும் தம்பி வந்து சாப்பிட வந்து உக்காந்துட்டோம். சூடாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும் இட்லியும் இந்த தக்காளி சட்னியும். நம்ம சூடாக சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு இட்லி 2 இட்லி எக்ஸ்ட்ரா சாப்பிடுவோம் இல்லையா, அதனால் சூடாகவே சாப்பிட்றதுக்காக நானும் தம்பி உட்காந்துட்டோம். நான் சாப்பிட்டுட்டே தம்பிக்குமே அப்படியே ஊட்டி விட்டேன். தம்பியுமே சாப்பிட்டு முடித்தோடனே வந்து ஸ்கூலுக்கு வந்து கிளம்பிட்டான். தம்பியை ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வந்தக்கப்புறமாட்டி இன்றைக்கி ஹேர் மாஸ்க் மாதிரி எதாவது அப்ளை பண்ணலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் தான் தலைக்கு அப்ளை பண்ணியிருந்தேன். நான் வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி வேம்பப்பட்டை எண்ணெய் தான், தேங்காய் எண்ணெயில் வேம்பப்பட்டை வந்து ஊற போட்டிருப்பேன். அந்த எண்ணெயை தான் எப்பயுமே வந்து ஹேருக்கு வந்து அப்ளை பண்ணுவேன். எண்ணெயை எடுத்து நல்லா தலை ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அப்புறமாட்டி ஒரு 2 மணி நேரம் வந்து நல்லா ஊற விட்டுட்டு ஒரு 1.5 மணி நேரம் கழித்து இன்றைக்கி வந்து ஹேருக்கு வந்துட்டு ஆளி விதையை வந்துட்டு நல்லா தண்ணியில் கொதிக்க வச்சு அது ஜெல்லி பதத்துக்கு வரும். அதை தான் அப்ளை பண்ண போகிறேன் இன்றைக்கி ஹேருக்கு.
ஹேர் மாஸ்க் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். தண்ணி வந்து நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமாட்டி ஒரு அரை ஸ்பூன்லேருந்து முக்கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து ஆளி விதை ஃப்ளாக்ஸ் சீடு வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நான் வந்து குட்டி ஸ்பூன் யூஸ் பண்ணிவிட்டு, நீங்கள் வந்து தயவுசெய்து குட்டி ஸ்பூன் யூஸ் பண்ணிடாதீங்க. அது வந்து கொதிக்கும் போது ஆவியெல்லாம் மேலே வருமா, அது வந்து நம்ம மிக்ஸ் பண்ணும்போது கையில் தான் படுது. அதனால் அந்தளவுக்கு மிக்ஸ் பண்ணவே முடியல. அதுக்கப்புறமாட்டி தான் வந்து நான் ஒரு பெரிய கரண்டி மாதிரி எடுத்து அதை வச்சு தான் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். நல்லா கொதிச்சு இந்த மாதிரி முரெல்லாம் வரும். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அது நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்க்கும்போது தண்ணி பதத்தில் தான் இருக்கும். ஆனால் நம்ம வடிகட்டிட்டு அதுக்கப்புறமாட்டி நம்ம அது ஃபேனில் நல்லா ஆற வச்சதுக்கப்புறமாட்டி பார்த்தீங்க அப்படின்னா அது நல்லா ஜெல்லி பதத்துக்கு வந்துடும். அதனால் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து வடிகட்டிட்டு அதை அப்படியே ஃபேனில் ஆற வச்சுருங்க. ஆறுனக்கப்புறமாட்டி அதை வந்து நம்ம தலைக்கு வந்து அப்ளை பண்ணலாம். சூடாக வந்து எடுத்து அப்ளை பண்ண முடியாது, நல்லா ஆறட்டும். ஆறுனக்கப்புறமாட்டி தலை ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இதே ஒரு அரை மணி நேரம் வந்து ஊற வச்சுருங்க. அதனால் நான் வந்து எண்ணெய் அப்ளை பண்ணி ஒரு 1.5 மணி நேரம் கழித்து இந்த ஆளி விதையோட ஜெல்லி இருக்குல்ல, அதையும் நான் வந்து தலைக்கு அப்ளை பண்ணிவிட்டு மொத்தமாக ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறமாட்டி தான் நான் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்தேன். எல்லாமே அப்ளை பண்ணி 2 மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. சரி ஹேர் வாஷ் பண்ணிட்டு வரலாம் அப்படின்ட்டு நான் வந்து ஹேர் வாஷ் பண்ண போயிட்டேன். ஹேருக்கு வந்து நீங்கள் ஷாம்பு, சீயக்காய் எதுனாலும் நீங்கள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஹேர் வாஷ் எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டேன். தலை கொஞ்சம் ஈரமாக தான் இருந்தது. நல்லா துவட்டிட்டு நல்லா முடியெல்லாம் காஞ்சக்கப்புறமாட்டி உங்கள்கிட்ட வந்து காட்டுறேன். அவ்வளோ ஸ்மூத்தாக அவ்வளோ சாஃப்டாக இருந்தது முடி. நான் தொட்டு பார்க்கும்போது அவ்வளோ சைனிங்காக சூப்பராக இருந்தது. நீங்களும் இதை வந்து அடிக்கடி செஞ்சு பாருங்கள். முடி கொட்டுறதும் நிற்கும், முடி வந்து வளரவும் செய்யும் ஆளி விதைக்கு. அதனால் அடிக்கடி நீங்களும் வந்து இதை ஹேர் பேக்கை வந்து யூஸ் பண்ணுங்கள். முடி வந்து அவ்வளோ ஸ்மூத்தாக சாஃப்டாக சைனிங்காக இருந்தது என்னோடய முடி. துணி வந்து அப்பப்போ மடித்து வச்சுருவேன். இல்லாட்டி 2 நாளைக்கு ஒருக்காவது கண்டிப்பாக வந்து மடித்து வச்சுருவேன். இந்த வாட்டி ஒரு வாரம் துணி சேர்ந்துருச்சு. எனக்கு உடம்பு சரியில்லை, அடுத்து தம்பிக்கு உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி அடுத்தடுத்து இருந்தனால துணி ஒரு வாரமும் மடிக்கவே இல்லை.
இன்றைக்கி தான் மடிக்க போகிறேன். தம்பி வந்து ஸ்கூல்லேருந்து வந்துட்டான். வந்தோடனே யூனிஃபார்ம் மாற்றிட்டு வேறு ஒரு ட்ரெஸ்ஸு போட்டு அவனுக்கு சாப்பாடெலாம் ஊட்டிட்டேன். அதுக்கப்புறமாட்டி துணி மடிக்கும் போது இந்த டிஷர்ட் வந்து பார்த்துட்டான். எனக்கு இந்த டிஷர்ட் போட்டு வரையாமான்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு வேணும் அப்படின்னா அதை அப்படியே கெஞ்சி கேட்பான். சரி குழந்தைய பார்க்குறதுக்கே பாவமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரெஸ்ஸை வந்து கழட்டிட்டு அவனுக்கு வந்து வேறு ட்ரெஸ் போட்டு விட்டுருந்தேன். வேறு ட்ரெஸ் போட்டு விட்றதுக்காக எனக்கு வந்து லஞ்சமாக ஒரு முத்தம் கொடுத்துட்டு இருந்தான். அதுக்கப்புறம் வேறு ட்ரெஸ் போட்டு முடிச்சதுக்கப்புறமாட்டி கொஞ்ச நேரம் தம்பி விளாண்டான். அவனுக்கு வந்து ஹோம்ஒர்க் கொடுத்துருந்தாங்க. அதையுமே அவன் வந்து அப்படியே செய்ய வச்சிட்டேன். நான் துணி மடிச்சிட்டே இருக்கேன், நீ ஹோம்ஒர்க் செய்ய அப்படின்னு. அவனுக்கு வந்து இந்த ஹோம்ஒர்க் வந்து எப்படி பண்ணணும்னு தெரியல. ஃபஸ்ட்டு நான் தான் கையை பிடிச்சி சொல்லி கொடுத்தேன். அதுக்கப்புறமாட்டி அவனாகவே பண்ண ஆரம்பிச்சிட்டான். நான் துணியெல்லாம் மடிச்சு வச்சுட்டு அவன் எப்படி ஹோம்ஒர்க் எழுதுறான்னு பார்த்தேன். கரெக்டாக தான் பண்ணிகிட்டு இருந்தான். இந்த துணி மடிக்கும் போது எனக்கு ரொம்ப தலைவலி ஆயிடுச்சு. ஐயோ இவ்வளோ துணி இருக்குது, எப்படிடா மடிக்கவா வேண்டாமான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனால் எல்லா துணியும் மடித்து வச்சக்கப்புறமாட்டி தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. ஏன்னா நமக்கு வந்து டெய்லி ஏதாவது ஒரு துணி தேவைப்படும். சேரில் போய் எல்லாத்தையும் கீழே கொட்டி தேடிட்டு இருப்போம். இன்றைக்கி எல்லா துணியும் மடித்து வச்சக்கப்புறமாட்டி தான் கொஞ்சம் எனக்கு நிம்மதியாக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.